ஸ்ரீமாத்ரே நமஹ. நேத்திக்கு அதிகாரம் 18 முடித்தோம். இன்றைக்கி 19 ஆரம்பிக்கிறோம். முதல் 6 நாம மட்டும் ஒரு அதிகாரம். 18வது அதிகாரம் அம்பாளோட விபூதிகள், பலவிதமான தோற்றங்கள், பெருமைகள்னு பார்த்தோம். அதனுடைய ஒரு கண்டினியூட்டியாக தான் இது வருது. இதில் 6 நாமா 366லேருந்து 372 வரைக்கும் உள்ள நாமாக்கள். அம்பாள் எப்படி சப்த வடிவங்களில் ஒலி வடிவத்தில் இருக்கா என்பதை சொல்வதாக அமைஞ்சிருக்கு. இது முக்கியமான அதிகாரம். நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது இதுக்குள்ள. பூர்ணமாக இதை பார்த்துடலாம். பரா பிரத்யக்சிதி ரூபா பஷ்யந்தி பரதேவதா மத்தியமா வைகரி ரூபா பக்தமானச ஹம்சிகா. இதில் பரான்னு ஒன்று, பஷ்யந்தின்னு ஒன்று, மத்தியமான்னு ஒன்று, வைகரின்னு ஒன்று, இன்னும் 4 விஷயங்கள் இதுக்குள்ளே வருது. இந்த நாலும் ஒலி வடிவங்களாக சப்த வடிவங்களாக இருக்குன்னு சொல்லி அம்பாள் அதில் எப்படி நாத ரூபமாக இருக்கா அப்படிங்கிறதுல இதில் வருது. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு சப்த ரூபம், சப்த பிரம்மம் என்பதை பற்றி பேக்ரவுண்ட் பார்த்துட்டு நாமாக்கு வந்தால் நமக்கு நல்லா புரியும். நேத்திக்கு ஆனந்தவல்லி சொல்லிட்டு இருக்கும் பொழுது பரபிரம்மமானது சிருஷ்டி பண்ணணும்னு தீர்மானம் பண்ணும் பொழுது முதல்ல ஆகாச ஸ்வரூபமாக வெளியில் வந்ததுன்னு சொல்லி ஆரம்பிக்கும் பொழுது ஆனந்தவல்லியில் அது இருக்குன்னு சொன்னோம். ஆகாசம், வாயு, அக்னின்னு பிரிஞ்சு பிரிஞ்சு கடைசியில் பிருத்வியிலேருந்து செடி கொடிகள், அதிலிருந்து அன்னம், பிறகு பீன் கிரியேச்சர்ஸ்னு வந்தது. இதே மாதிரி தான் இங்கே சப்த ரூபமாக சப்த பிரபஞ்சம் என்று இந்த லோகம் சிருஷ்டியாகும் பொழுது பார்க்கறச்சு அதற்கு ஆகாசம் எப்படி முதல் ரூபமாக இருக்கோ அதுபோல் இந்த சப்த பிரபஞ்சத்தில் முதல்ல அதிசூக்ஷ்மமான ஒரு விஷயமாக பரா என்னும் ஒரு தத்துவத்தை சொல்கிறது. சப்தம் எப்படி பேஸாக இருக்குன்னா நேத்திக்கு ஆகாசத்தை சொன்ன மாதிரி இங்கே சப்தம்தான் சப்த பிரபஞ்சத்திற்கு அதுதான் கோர் எலிமெண்ட். ஆகையால் ஆகாசத்தில் இந்த சப்தங்கள் வான்வெளியோட கலந்தே தான் இருக்குது என்பதாக சொல்கிறது உண்டு. வான்வெளியில் கலந்திருக்கிற சப்த ரூபங்களையே கிரகிச்சு ரிஷிகள் முக்கியமான மந்திரங்களான விசேஷ மந்திரங்களை கிரகிச்சு நமக்கு கொடுத்ததுனால மந்திர திரஷ்டான்னு அவளுக்கு பேர். வான்வெளியில் நல்லதை செய்யக்கூடிய சப்தங்களை கிரகிச்சு நமக்கு மந்திரஸ்வரூபமாக ரிஷிகள் கொடுத்தா. அப்போது சாதாரண மக்களால் கேட்கக்கூடிய புரிஞ்சுக்கக்கூடிய டெசிபல் லெவலில் அந்த சப்தங்கள் இல்லை. ஆனால் அந்த சப்தங்கள் எட்ஜஸ்டிங் ப்ரெசன்ட் தேர்ன்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இது சப்தத்தோட மூலமாக இருக்கக்கூடிய பரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சப்தம், பேஸ் லேயர். சாதாரணமாக கேட்கக்கூடிய ஸ்டேஜில் அது இல்லை. தமிழில் இதை பராவை சொல்லும் பொழுது பறை அப்படின்னு புராண நூல்களில், சமயம் சார்ந்த நூல்களில் பறை அப்படின்னு சொல்கிறது. இன்னொரு கேட்டகரி சூக்குமைன்னு சொல்கிறது. சூக்ஷ்மம் என்பதின் இக்ஷு போய் ஐ ஆயிடுறது. சூக்ஷ்மமான சப்த என்பதாக பரா எல்லாவற்றையும் தாண்டினது. அம்பிகையை பராசக்தின்னு சொல்கிறமே, பராவாக இருக்கக்கூடிய சக்தியாகவும் அவள்தான் இருக்கா. அதை நம்மளால் ஈஸியாக ரீச் பண்ண முடியல, ஆக்சஸ் பண்ண முடியல. ஆனால் அதற்கான யோக பயிற்சியில் இந்த ரிஷிகளால் மட்டும்தான் இதை ரீச் பண்ண முடியறது. அதனால் அதை கிரகிச்சு நமக்கு கொடுக்க முடியறது. பரா என்று சொல்லக்கூடிய சூக்ஷ்மமான ஒரு சக்தி, இதை கிரகிச்சு ரிஷிகள் நமக்கு கொடுக்கும் பொழுது அதை நாம் வாயால் சொல்கிற ஒரு சந்தர்ப்பம் வரதே, அப்போது நம்ம வாயிலிருந்து வெளியில் வரும் பொழுது வைகரி என்னும் நாமாவாக அது வெளியில் வருது. பரா என்னும் சூக்ஷ்மமான ஸ்டேஜிலிருந்து வைகரின்னு வெளிப்படுற ஸ்டேஜ் இருக்கே கடைசியில், இது இரண்டுக்கும் நடுவில் பஷ்யந்தின்னு ஒரு ஸ்டேஜ், மத்தியமம்னு ஒரு ஸ்டேஜ், மொத்தம் 4 ஸ்டேஜ் வர்றது. பரா, பஷ்யந்தி, மத்தியமா, வைகரி என்று 4 ஸ்டேஜ். சில இடங்கள்ல இந்த வைகரிங்கிறத அதையும் ஃப்ளிட் பண்ணி ஸ்தூல வைகரி, சூக்ஷ்ம வைகரின்னு சொல்றது உண்டு. அப்படி பார்த்தா 5. இதுதான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய பேஸ். வெளி உலகத்திலிருந்து பார்க்கும் பொழுது ஆகாசத்தில் ஆரம்பித்து நம் வாக்கில் வெளியில் வர வைகரி வரைக்கும் ஸ்டேஜ் பார்த்தோம். இதே விஷயத்த நம்முடைய உடம்புக்கு உள்ள குண்டலினி சக்கரத்தில் பார்க்கும் பொழுது நேர் தலைகீழா உள்ளே இருக்குன்னு பெரியவா சொல்றா. அதாவது மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய அடியில் முதல்ல இருக்கக்கூடிய சக்கரத்தில் பிருத்திவி தத்துவமாக அங்கே இருந்துண்டு, அங்கே பரா என்னும் சப்தமாக அங்கே இருந்து நடுவில் ஒரு ஒரு சக்கரங்களில் பஷ்யந்தியாகவும் மத்தியமாவாகவும் இருந்து கடைசியில வெளியில வரும் பொழுது மேலே ஆகாச ஸ்வரூபம்னு சொல்லக்கூடிய விஷுக்தி சக்கரத்தை சொல்லும் பொழுது வைகரி என்னும் ரூபமாக வெளியில வருதுன்னு பெரியவா சொல்றா. இந்த பராங்கிறது காதுல விழாத ஒரு லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு சப்தம். வைகரிங்கிறது நன்னா வெளிப்படையா கேட்கக்கூடிய ஒரு சப்தம். அதுல ஸ்தூல வைகரி, சூக்ஷ்ம வைகரின்னு இரண்டா சில பேர் பிரிக்கிறா. சொல்றவன் காதுக்கு மட்டும் கேட்டதுன்னா ஒரு விதம், எதிரில் இருக்கிறவாளுக்கும் கேட்டா இன்னொரு விதம். எது ஸ்தூலம் எது சூக்ஷ்மம்? பட் ஒரிஜினல் வைகரின்னா பொதுவாக சொல்கிறது. வாக்கிலிருந்து வெளியில் வந்து விழுந்து வைகரி மூலத்தில் பராங்கிற ஸ்டேஜில் அடிப்படை நாதமாக அடியில் உக்காந்துட்டு இருக்கு. அந்த நாமம் நம்ம காதுக்கு கேட்கறது இல்லை, கேட்காத ஒரு சப்தம் மூல சப்தமாக அது இருக்கு. அப்படிப்பட்ட பரா என்னும் சப்தம் உள்ளே மூலாதாரத்திலேருந்து கிளம்பி வரும்பொழுது முதல்ல பஷ்யந்தி என்னும் ஸ்டேஜுக்கு வருது. அதுக்கு பெரியவா என்ன சொல்றான்னா, இந்த பரா என்றும் ஸ்டேஜ் எந்த நோக்கமும் இல்லாமல் பேசாமல் சப்தமா இருக்கு, அதுதான் பரா பிரம்மத்தோட பூர்ண ஸ்டேஜ். அதிலிருந்து கொஞ்சம் கேட்கக்கூடிய சப்தமா ஆகட்டும்னு ஒரு நோக்கத்தோட அது டைட்டன் ஆகி ஆறுது. அந்த நோக்கம்னு பார்க்கறதுன்னா ஒரு அர்த்தம், பார்க்கறதுன்னு ஒரு அர்த்தம் வருது. நோக்கம்னா பார்க்கறதுனால, பார்க்கறதுன்னா பஷ்ய, பஷ்யன்னா பார்க்கறது ஒரு வேர்ட், பஷ்யந்தின்னு சொல்றோம். இங்கே பஷ்யந்தின் இங்கே பேர் பார்க்கறதுன்னு அர்த்தம். வெளியில காதுக்கு கேட்கணும்னா கேட்கணுங்கிற அர்த்தத்தோட வெளியில வர பார்க்கறதுனால பரா பஷ்யந்திங்கிறது. பஷ்யந்தி தமிழ்ல சொல்லும்பொழுது பைஷந்தி, புராதனமான நூல்களில் பைஷந்திங்கிறது. எப்படி பரா என்பதை பறைன்னு சொல்றதோ பஷ்யந்தியை பைஷந்தின்னு தமிழ்ல வந்திருக்கு. பஷ்யந்திலேருந்து மத்தியமான ஒரு ஸ்டேஜ் வர்றது. மத்தியமங்கிற ஸ்டேஜ் நம்முடைய பிரயாசம் இல்லாமல் நம்மளுடைய ஒரு எஃபெக்ட் இல்லாமைக்கு தானாக எழும்பக்கூடிய ஒரு சப்தம் என்கிறா பெரியவா. இது அநாகத சக்கரத்தில் இருக்கக்கூடிய சப்தம்ங்கிறதுனால அநாகத சக்கரம் என்றே அதுக்கு பெயர். அநாகதம்னா அடிக்கப்படாத, கிரியேட் பண்ணப்படாத, தானாக உற்பத்தி ஆகிற சப்தம். ஆகதம்னா அடிக்கிறது, அநாகதம்னா அடிக்கப்படாத தானாக எழும்பக்கூடிய சப்தம் பெரியவா அதுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறா. இப்போ நாம் கேட்கிற எல்லா விதமான சப்தங்கள் இருக்கே, நாம் வாயால் வார்த்தையால் பேசுகிற சப்தம் அல்லது ஒரு இசைக்கருவிகளின் ஒரு மிருதங்கம்னா அதை கையால் கொட்டி அடித்து பண்ணுற சப்தம், புல்லாங்குழல்னா விரல்களை மூவ் பண்ணி விரல்களால் அந்த காற்றை அடித்து தான் அங்கேயும் சப்தம் வருது. வீணைனா வீணையின் தந்திரியில் விரல்களால் அடிக்கிறது, சாஃப்டா வேணா அடிக்கிறதுன்னு வேணா சொல்லலாமே ஒழிய எல்லாமே ஒரு அடித்து உண்டாக்கக்கூடிய சப்தம்தான். அநாகதத்தில் மத்தியமான வரக்கூடிய ஸ்டேஜ் அநாகத சப்தம், அதாவது அடிக்கப்படாத சப்தம், நம்மளால் கிரியேட் பண்ணாமல் தானே வெளியில் வர்றது தான் மத்தியமா என்னும் நாமா அப்படின்னு சொல்கிறா பெரியவா. மத்தியமாக்கு அப்புறம் வெளியில கேட்கணும் என்னும் சப்தத்தோட வெளியில வரும்பொழுது வார்த்தைகளை உச்சரிக்கும் பொழுது உள்ளிலிருந்து அந்த பரா என்னும் சக்தியை பிராணன் மேலே தூக்கிண்டு உதானன் என்னும் வாயுவினுடைய ஹெல்ப்போட மேலே தூக்கிண்டு வந்து தொண்டை குழி கிட்ட கொண்டு வந்து அங்கிருந்து வெளியில வரும்பொழுது அந்த வார்த்தை அந்த காத்தில பல் நாக்கு எல்லாத்தையும் கொண்டு அடிச்சு வெளியில ரிலீஸ் பண்ணும் பொழுது வைகரின்னு ஆகிறது. அப்போ உள்ளேருந்து வந்துண்டு இருக்கிற ஒரு சப்தம் அந்த வார்த்தைகள்னால பல்லு நாக்கு இதுகளில் பட்டு அடிக்கப்பட்டு அதனால விகாரத்தை அடைந்து வெளியில வரதுன்னா வைகரின்னு ஒரு அர்த்தம்னு சொல்றா. வைகரிங்கிற ஸ்டேஜில் வாயிலிருந்து வெளியில வந்தாச்சு அந்த எழுத்து, அந்த சப்தம். அப்போ நாம புரிஞ்சுக்க முடியாத சப்தமாக இல்லை, புரிஞ்சுக்க கூடியதான ஒரு சப்தம், துவனியும் இருக்கு. அந்த சப்தம்னு புரிஞ்சுக்கிற மாதிரி நிர்ணயமா பண்ற மாதிரி ஒரு வர்ணமும் இருக்கு. துவனி வர்ணம் இரண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த இடத்துல நிர்ணயமான ஸ்பஷ்டமான அக்ஷரங்களாக மாறிடுறது. முன்னால ரிஷிகளை பத்தி பார்க்கும் பொழுது ஆகாசத்தில் இருக்கக்கூடிய பரா என்கின்ற சப்தத்தை நம்மளால கிரகிக்க முடியாத அளவிற்கு சூக்ஷ்மமாக இருக்கக்கூடிய பறை என்னும் சப்தத்தை கிரகிச்சு நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளாக வைகரி ஸ்வரூபமாக நம்ம கிட்ட கொடுத்திருக்கான்னு முதல்ல நாம பார்த்தோம், மந்திர திருஷ்டாக்கள் என்று. அதே போல வெளியில இருக்கும் பிரபஞ்சமா இல்லாம உள்ளூர குண்டலினியில பார்த்தாக்கா மூலாதாரத்துல தனக்குள்ள அடியில இருக்கிற பரா இன்னும் சப்தத்தை குண்டலினி யோகத்தின் மூலமாக மெதுவா மேலே எழுப்பி கொண்டு வந்து யோகத்தின் வழியாக வெளியில் சொல்லக்கூடிய வைகரி ஸ்வரூபமாக மாத்தி நமக்கு கொடுத்திருக்கா. பராங்கிறது ஒரு பேஸ் நாதம், அடிப்படை சப்தம், சூக்ஷ்மமான சப்தம். அதில் என்ன வேணா சப்தங்கள் இருக்கலாம், என்ன வார்த்தைகள் வேணா வெளியில வரதா இருக்கலாம், எதை சொன்னா மங்களமா இருக்கு.
காதுபட கேட்க முடியாது. ஒரு ஓன்னு எறைஞ்சு கத்தினா இப்படி ஏன் எறைஞ்சு கத்துறன்னு கேட்குறோம். கேட்கும்போதே காதுக்கு மங்களமாக இல்லைன்னு அதுவும் சப்தம்தான். அதுவும் வைகரியாக வெளியில் வந்தாச்சு. பரால ஆரம்பித்து வைகரியாக வெளியில் வந்தாச்சு. நம்மளால் அதை தாங்கிக்க முடியலை. தாங்கக்கூடியதாக ஒரு வார்த்தையாக சப்தமாக அது இல்லைங்கிறதுனால ரசிக்கலை. பராவில் இருக்கக்கூடிய பலவிதமான சப்தங்கள்லேருந்து சப்த ரூபங்கள்லேருந்து எதை சொன்னால் நல்லது நடக்குமோ, அதை சொன்னால் மங்களங்கள் கிடைக்குமோ, அப்படி இருக்கக்கூடிய நல்லதான மங்களகரமான சப்தங்களை கிரகிச்சு வெளியில் எடுத்துட்டு வந்து அதை கரெக்டான வார்த்தை வழியாக வெளியில் கொடுக்கறதான வைகரியாக மந்திரங்களை ரிஷிகள் கொடுத்து இருக்கா. நம்ம கடமை என்னன்னா அந்த ரிஷிகள் கொடுத்திருக்கிற மந்திரங்களை மாத்தாமைக்கு, மாற்ற பிரயத்தனப்படாமைக்கு நிம்மதியாக அவ கொடுத்திருக்கிற அந்த அக்ஷரங்களை அந்த மந்திரங்களை ஸ்ரத்தையாக கத்துண்டு ஸ்ரத்தையாக அதன் வழியே நம்ம ஃபாலோ பண்ணுறது தான் அவளுக்கு நாம் பண்ணுற ஒரு பக்தி. நமக்கு நாமளே பண்ணிக்கக்கூடிய பெரிய ஹெல்ப்னா அதுதான். அந்த காலத்தில் பெரியவா டயத்துலேயே கோவில்ல எல்லாம் சமஸ்கிருத மந்திரங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, தமிழில் தான் மந்திரங்களை யூஸ் பண்ணணும்னு ஒரு டாபிக் வந்ததாக பெரியவா தெய்வத்தின் குரல்ல சொல்லியிருக்கா. அந்த மாதிரி வந்தப்போ இந்த விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணி சில பெரிய புலவர்கள் எல்லோரும் தொல்காப்பியத்திலிருந்து விஷயங்களை எடுத்து அவ மேற்கோள் காமிச்சு அவ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கா. தொல்காப்பியத்திலேயே பைசந்தி மத்தியமா வைகரிங்கிற விஷயங்களை அக்செப்ட் பண்ணி தொல்காப்பியர் அதில் எழுதும் பொழுது பறை பைசந்தி எல்லாம் ஏற்கனவே இருக்கு, அதை பற்றின விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே நம்மளுடைய நூல்களில் இருக்கிறதுனால தான் நான் அதை டீட்டெயில்டு பண்ண போகலை. அந்தணர் மறைத்தே பைசந்தியாக எப்படி அவர் சொல்லிண்டு இருக்காளோ அதை பற்றி தான் பேச போறேன் என்பதாக சொல்லிட்டு போயிருக்கார். அந்த மந்திரங்களில் இருக்கும் பாஷை சமஸ்கிருதம்னு ஒரு பாஷை என்று நினைப்பதே தப்பு என்று பெரியவா சொல்லியிருக்கா. வேதம்ங்கிறதுக்கு சப்தம்தான் மூலம். அதனால தான் வேதத்தை எழுதா கிழவின்னு சொல்றா, ஸ்ருதின்னும் சொல்றா. ஒருத்தர் சொல்ல இன்னொருத்தர் காதிலே வாங்கிண்டு அதை அப்படியே மனனம் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி அவா காது வழியா இன்னொருத்தருக்கு சொல்றது என்பது சப்தத்தின் மூலமாகவே இந்த வேதம் இருக்கிறதுனால இந்த வேதத்திற்கு சந்தஸ்ன்னு தான் பேர், அந்த பாஷைக்கு பேருன்னு பெரியவா சொல்றா. சமஸ்கிருதம் என்பது அதற்கு அப்புறமா தான் வந்தது. ஆதியில சப்த கோவை தான் வேதம், அதற்கு சந்தஸ்ன்னு தான் பேர். ஆதியில கிராமர்லாம் எழுதும் பொழுது இது சந்தஸ்ல சொல்லியிருக்கு தான் சொல்லியிருக்கா. சந்தஸுக்கு தான் அதற்காகவே உண்டான மரியாதை, வேல்யூன்னு இருக்கு. வேல்யூவை குறைக்காம லோகத்துக்கு நல்லது பண்ணணும்னு பிரியப்பட்டா அது எதுல இருக்கோ அதே மூலத்துல அந்த மூல சப்தத்தையே நம்ம அடிப்படையா பிடிச்சுண்டு ஃபாலோ பண்ணணும். இது சமஸ்கிருதத்துல இருக்கு. அதை தமிழ் படுத்தி கொடுக்கறேன்னு தமிழ்ல எழுத போனா தமிழ்ல எழுதலாம், முடியாதுங்கிறது இல்லை. மனசு அதுல லயிக்கிறதுக்காக, அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக தமிழ்ல எழுதலாம். ஆனா ஒரிஜினல் சப்தத்தை சொன்னாக்கா என்னென்ன அதிர்வுகள் கிடைக்குமோ அந்த அதிர்வுகளோ அந்த பலனோ கிடைக்காமல் போயிடலாம் என்பதால அந்த ஒரிஜினல் சப்தத்தை மாற்றப்படாது என்பதாக பெரியவா எக்ஸ்பிளனேஷன் நிறைய கொடுத்துருக்கா. சப்த ரூபமாக சொற்கள் பொருட்கள் எல்லாத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய வாக்தேவி, வாக்தேவின்னா நாமாவை ஒரு 2 நாள் முன்னாடி பார்த்தோமே, அப்படி இருக்கக்கூடிய அம்பிகையே தான் குமரகுருபவர் சகலகலாவல்லி மாலைன்னு எழுதும்போது சொற்கும் பொருட்கும் உயிர் நாம் மெய் ஞானத்தின் தோற்றம் என நிற்கின்ற என்னை நினைப்பவர் யாருன்னு கேட்கிறா. சொல்லுக்கும் பொருளுக்கும் உயிராக நீயே தான் இருக்க, அதுக்கும் மேல முக்கியமா இருக்கக்கூடிய மெய்ஞானம் என்பது ஞானத்தின் தோற்றமாகவே இருக்கிறவ நீதாம்மா அப்படின்னு சொல்லி அவர் எடுத்துட்டு வர்றார். இந்த விஷயத்தை இதே ரூட்டை வச்சுட்டு வெளியில கேட்கக்கூடிய வைகரியாக இருக்கக்கூடிய சொல்லை எடுத்துண்டு அதிலிருந்தே பொருளை தெரிஞ்சுண்டு அதிலிருந்தே ஆதியாக மூலமாக இருக்கிற ஞானத்தை நாம தேடி கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த விஷயத்தை ரகசியமா பொதிஞ்சு வச்சு ராமலிங்க வள்ளலாரும் ஒரு பாட்டுல சொல்லியிருக்கார். வானத்தின் மீது மயிலாட கண்டேன் மயில் குயில் ஆச்சுதடி அக்கச்சி மயில் குயில் ஆச்சுதடி அப்படின்னு. இதே மாதிரி குதம்பை சித்தரின் பாட்டிலையும் சொல்றது உண்டு. மலையின் மீது மயிலாட கண்டேன் மயில் குயில் ஆச்சுதடி குதம்பாய் மயில் குயில் ஆச்சுதடின்னு. இதே விஷயந்தான் இப்ப நாம பார்த்த சொல் பொருள் ஞானம்ங்கிற விஷயந்தான். வானத்தின் மீது மயிலாட கண்டேன், திருஷ்டியமா கண்ணால பார்க்கக்கூடியதான அழகான ஒரு மயில் ஆடுறது கண்ணுக்கு தெரியறது பளிச்சுன்னு. அதை பார்த்ததும் வானமும் கண்ணுக்கு தெரியறது, அல்லது மலைன்னு இன்னொரு பாட்டுல அது கண்ணுக்கு தெரியறது. கண்ணால பார்த்து ரசிக்கக்கூடியதாக ஒரு மயில் தெரியறது. அந்த மயில் அதற்கு அப்புறமா குயிலாக மாறிடுத்துன்னா குயிலை நாதத்தோட தான் ஒப்பிட முடியும். குயிலின் சப்தம் அவ்வளவு இனிமையாக இருக்கும் கேட்கறதுக்கு. அந்த சப்தத்தை கேட்டு அது குயில்னு தெரிஞ்சு போமே ஒழிய குயிலை சாதாரணமாக பார்க்கறதுக்கு கிடைக்கிறது இல்லை. ஆனா அந்த சப்தம் அவ்வளவு இனிமையா இருக்கு காதுக்கு, அந்த நாதம் இனிமையா இருக்குங்கிறதுனால அந்த குயில் இருக்கு. அந்த ரூட்ல இருந்து தான் இந்த சப்தம் வரதுங்கிறத நம்மால கிரகிச்சுக்க முடியறது. ஞான சூக்ஷ்மமாகவே குயில் இருக்கு என்பதை முதல்ல வெளியில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் என்பதை பார்த்து அதற்கு மூலமாக இருக்கக்கூடிய மெய்ஞானத்தின் தோற்றம் என்ன என்பதாக மயிலை கண்ணுக்கு விசிபிளாக இருக்கக்கூடிய வைகரியை பார்த்துட்டு அதற்கப்புறம் உள்ளே உள்ளே மூலத்துக்கு போய் தேட போக லாஸ்ட் ஸ்டேஜாக அந்த ஞானம் ஆகிற குயில் பரா என்று சொல்லக்கூடிய அந்த சப்த ரூபத்தை நம்மளால தரிசனம் பண்ண முடியும். அப்படி இருக்கக்கூடிய குயிலாக நான் அதை தெரிஞ்சுட்டேன்னு அதை அவர் சொல்றார். இந்த ஒரு உதாரணத்தை ஏத்துக்கிற மாதிரி அபிராமி அந்தாதியில குயிலாய் இருக்கும் கடம்பாவி இடை கோலவியன் மயிலாய் இருக்கும் இமயாச்சலத்திடை வந்துதித்த வெயிலாய் இருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கணங்குழையே இன்னும் ஒரு அருமையான பாட்டு. இங்கேயும் குயிலாய் இருக்கும் கடம்பா விடை அடவி, கடம்ப அடவி, கடம்ப வனத்தின் நடுவிலே இடை குயிலாய் இருப்பவள் குயில் போல இருக்கா. கோலவியன் மயிலாய் இருக்கும் இமயாச்சலத்திடை, இமயாச்சலம்னா இமயமலைக்கு நடுவில் அழகாக மயிலாகவும் அவளேதான் இருக்கா. வந்துதித்த வெயிலாய் இருக்கும் விசும்பில், மலைக்கு மேலே இமயாச்சலத்திற்கு மேலே அப்படி சூரிய பிரகாசமாக வந்து உதித்த வெயிலாக அவள் இருக்கா என்று சொல்லி கமலத்தின் மீது அன்னமாம், கமலம்னா தாமரை மலர் மேலே தோன்றும் அன்னப்பறவை போல அம்பாள் இருக்கா என்று சொல்லி கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கணங்குழையே.
குயிலாக மயிலாக என்று கனெக்ஷன், பிறகு கண்ணுக்கு பிரத்யட்சமாக தெரியக்கூடிய வெயிலாக என்னும் விஷயம். அந்த வானத்தின் மீதுங்கிறத சூரியன்கிறத சேர்த்துக்கிறது. மயிலாட கண்டேன் மயில் குயில் ஆச்சுதடி, இங்கே அப்படியே ரிவர்ஸ் ஆர்டர்ல இருக்கு. குயில் மயில் வானம் இதைத்தான் ரகசியமாக பாட்டுக்குள்ள வச்சிருக்கார். இந்த விஷயத்துக்கு அத்தாரிட்டியா பல வாசகங்கள் இருக்கு, பல ஸ்லோகங்கள் இருக்கு. தமிழ்ல சிவஞான சித்தியார்னு இருக்கு. அதுலேயும் நடுவில் இதே மாதிரி விஷயம் முதல்ல பார்த்தமே தொல்காப்பியத்தில் இருக்கு. அப்படி எல்லாத்துலேயும் இந்த விஷயங்கள் இருக்கு. பேஸ் நாம புரிஞ்சுட்டோம். பரா என்பது மூலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சப்தம், நம்மால ரியலைஸ் பண்ண முடியாத, அதாவது ஞானம் இல்லைன்னா ரியலைஸ் பண்ண முடியாது. ஆகையில தான் இது மூலாதாரத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கு. அங்கிருந்து எழும்பி ஒரு ஒரு ஸ்டேஜாக ப்ராசஸ் ஆகி வெளியில கடைசியில வரும்பொழுது வைகரிங்கிற ஒரு ஸ்டேஜில் வெளியில வர்றது. வைகரியிலையும் ஸ்தூலம் சூக்ஷ்மம் என்று இரண்டாக இருக்கு. ஸ்தூலம்னா எல்லோருக்கும் கேட்கக்கூடியதாக இருக்கு. சூக்ஷ்மமா வைகரிங்கிறது அவாவா காதுக்கு மட்டும் கேட்கக்கூடியதாக இருக்கு. இப்படி இந்த சப்தம் எப்படி எல்லாம் டிராவல் ஆகிறது, அப்படி ஒரு ஒரு ஸ்டேஜ் சப்தமும் அந்த சப்த ரூபத்தில் வருபவள் அம்பிகைதான், சப்த வடிவமாகவே இருக்கா என்பதாக இப்போ அந்த நாமாவுக்கு போவோம். முதல்ல பரா, பரா என்னும் மூல ஒலியாக அம்பாள் இருக்கான்னு இந்த நாமா. அப்படியே இன்னொரு விதம் பரா இன்னும் சக்தியாக பராசக்தியாக இவள்தான் இருக்கான்னு நாம தெரிஞ்சுக்கலாம். பரா என்பது தெரிஞ்சுக்க முடியாத ஒரு சப்தமாக இருக்கிற மாதிரியே அம்பாளும் பரா என்று சொன்னால் எல்லாத்துக்கும் மேற்பட்டது, அபவ் ஆல். அவளும் நம்மளால ஈஸியா தெரிஞ்சுக்க முடியாதபடிக்கு இருக்கா. அதை தாயுமானவர்னு ஒரு சுவாமிகள், அவர் பராபர கன்னி என்னும் புஸ்தகம் எழுதியிருக்கார். 17th century அவர் எழுதினது. இன்ன ரூபம் இன்ன வடிவம்னு சொல்லாதைக்கு பராபரம்னு ஜென்ரலாக ஒரு தெய்வ ஸ்வரூபம்னு பராபரத்தை வச்சு பல பாடல்கள் எழுதிட்டு போயிட்டார். அதை புரிஞ்சுக்கிறவா புரிஞ்சுக்கலாம். என்ன சுவாமிங்கிறத எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே எல்லாம் பராபரமேன்னு ஃபேமஸ் பாடல், ஃபேமஸ் லைன் இதில் தான் வருது. நெஞ்சகமே கோவில் நினைவே சுகம் அன்பே மஞ்சர நீர் பூசிக்கொள்ள வாராய் பராபரமேன்னு நிறைய இருக்குது. இவர் யூஸ் பண்ணுற பதம் பராபரம் எனும் பொழுது இதுக்கு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டாக எதை வச்சு இருப்பார்னு யோசிச்சா திருப்புகழில் அருணகிரிநாதர் சூலினியை பற்றி ஒரு பாடல் எழுதுகிறார். அமுதமோ ஒரு சொல்லாகிய தோகையர்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டுக்கு நடுவில் அந்த அம்பாளை பற்றி சொல்ல வர இடத்துல குரலு ரூப முராரி சகோதரி உலகதாரி உதாரி பராபரி குருபராரி விகாரி நமோகரி அபிராமின்னு ஒரு வச்சனத்தை அங்க வச்சிருக்கார். குரலு ரூப முராரி சகோதரி, குரல் ரூபமாக சின்னதாக இருக்கக்கூடிய ரூபத்தை உடையவனான முராரி நான் திருமால், பெருமாளின் சகோதரி, பத்மநாப சகோதரி, உலகதாரி, உலகத்தை தாரணம் பண்ணி உலகத்தை நடத்துபவர் உதாரி, உதார மனசு, தயாள மனசு, தயாள குணம் உள்ளவளாக பராபரின்னு இங்கே யூஸ் பண்ணியிருக்கார். இதையே தான் பராபர கண்ணியில அவர் பராபரமே பராபரமேங்கிறார். இந்த பராபரியை தான் அவர் அங்கே சொல்லியிருக்கார். அருணகிரிநாதரின் காலம் 15th century. அப்போ இந்த பராபரி என்கின்ற இன்ஃப்ளூயன்ஸை தாயுமானவ சுவாமி பாட்டு எழுதும்போது தோணி இருக்கலாமோன்னு ஒரு ஐடியா வருது நமக்கு. இப்போ இந்த நாமாவுக்கு வருவோம். பரா பரா என்னும் மூல ஒலியாக மூல சப்தமாக இருப்பவள். பிரத்யக்ஷிதிர் ரூபா, சிதிங்கிறத நேத்திக்கு தான் பார்த்தோம். ஸ்திதின்னா ஞானம், ஞான ஸ்வரூபமாக இருப்பவள்னு பார்த்தோம். இங்கே பிரத்யக்ஷிதிர் ரூபா, சிதி ரூபா ஞான வடிவமானவள். பிரத்யக்னா உள்பக்கமாக பார்ப்பது. பராக், என்னடா பராக் பார்த்துட்டு போறேன்னு சொல்லின்னு இருக்கமே, அந்த மாதிரி வெளியில காலை வீசி நடந்து போகும்போது வெளிப்பக்கமாக பார்க்கும்பொழுது பராக். பிரத்யக்னா அதற்கு ஆப்போசிட், உள்பக்கமாக போவது. வெளியில பார்த்த ஒரு விஷயத்தை, வைகரியாக இருக்கிற விஷயத்தை பார்த்து அதிலிருந்து இன்வெர்ட்டாக டிராவல் பண்ணி உள்ளுக்கு போனோம்னா உள்ளே இருக்கிற சித்தி ரூபா பேரறிவாக ஞான ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பராவை தரிசனம் பண்ணலாம். அதுதான் பரா பிரத்யக் சிதிர் ரூபா. அடுத்தது பஷ்யந்தி, இதுதான் தமிழ்ல பைஷந்தி. பஷ்யந்தினா பார்க்கிறவள், உள்ளுக்குள்ள நாம பார்க்கும் பொழுது அந்த சப்தமாக வெளியிலே வரும் இடத்தை பார்க்கிறவளாக இவள் இருக்கா. எப்படி இந்த அடியில ஆரம்பிச்சு மூலாதாரத்தில் ஆரம்பிச்சு எங்கேயெல்லாம் வெளியில வரணுமோ, ஹிருதயம், தொண்டை, நாக்குன்னு அந்தந்த அவயவத்தின் வழியாக வெளியில வரணுமோ அது எல்லாத்தையும் அவள் பார்த்து வெளியில அவள் கொண்டு வரா. அப்படி பார்ப்பவளாக பஷ்யந்தி பரதேவதா, எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டதான இந்த பொறிகளுக்கு அப்பாற்பட்டவளாக தேவதா தேவஸ்வரூபமாக இருப்பவள், விளங்குபவள். பராவிலிருந்து கிளம்பி பஷ்யந்தியாக பார்த்து இன்னும் அநாகத சக்கரத்துக்கு வரல, அது வரத்துக்கு முன்னாடியும் அந்த பரா என்பது ஒளிமயமாக தேஜஸ்வரூபமாக விளங்குவது, அதுதான் பரதேவதா. அடுத்தது மத்தியமா, பஷ்யந்திக்கும் வைகரிக்கும் நடுவில் இருப்பதனால மத்தியமா. தெரிஞ்சுக்க முடியாத சப்தத்திற்கும் தெரிஞ்சுக்கக்கூடிய சப்தத்திற்கும் மத்தியில இருக்குன்னு இன்னொரு அர்த்தம். மொத்தமா வைகரியா இரண்டா பிரிச்சு சொன்னோம்னா ஸ்தூலம் சூக்ஷ்மம்னு. அப்படி பார்த்தா 5 ஸ்டேஜ் ஆறுது. 5ல மத்தியில மூணாவதா இது இருக்கு, அதனால மத்தியமம். இந்த மத்தியமம் தான் அநாகத சப்தம். அநாகதத்திற்கு வந்து அடுத்தது வைகரிக்கு வரத்துக்காக வெயிட் பண்ணிண்டு அநாகதத்திற்கு வந்து நிற்கிறது. அங்கே ஒளிப்பிழம்பு என்பதை தாண்டி மத்தியமமான ஒலி ஸ்டேஜுக்கு, சவுண்டு ஸ்டேஜுக்கு இங்கே ரீச் ஆயிடுத்து. ஆனால் இந்த சவுண்டு எதுலேயும் அடித்து காத்துனாலேயோ பல்லு நாக்குனாலேயோ அடித்து எதுவும் பண்ணாமல் தானாக அந்த சப்த ரூபத்தை மத்தியமமான ஸ்டேஜுக்கு வெளியில் வந்திருக்கு. அந்த சப்தத்தை நாம் கேட்க முடியுமான்னா யோகத்தின் மூலம் உள்பக்கமாக இருக்கக்கூடியவாளுக்கு அந்த சப்தமும் கேட்க முடியும் என்று பெரியவா சொல்றா. சாதாரணமாக ஹிருதயத்துக்குள்ள லப் டப்புன்னு சத்தம் கேட்கறதுங்கிறமே அநாகத சக்கரம், அந்த சப்தம் பர்மனண்டா இருந்துட்டே தான் இருக்கு. எதனாலையும் அடிச்சு ஆகதமாக வரக்கூடிய ஒரு சப்தம் இல்லை. அந்த சப்தம் அடிச்சுட்டே தான் இருக்கு, ஆனால் நமக்கு கேட்காததாகவும் இருக்கு. மத்தியமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒலி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இந்த நிலை மத்தியமா. அடுத்தது வைகரி ரூபா. மத்தியமாங்கிறது ஸ்டேஜில் இருந்து காதுல நமக்கு கேட்கக்கூடிய வைகரி என்னும் ஒரு சப்தமாக கடைசியாக வாய், பல்லு, நாக்கு எல்லாத்துலேயும் அடிச்சு பட்டு ஒரு அடி வாங்கி ஒரு விகாரம் அடைஞ்சு கடைசியில் ஒரு ஷேப்புக்கு வருது. அந்த ஷேப் என்னங்கிறது எல்லாம் அதை அடிச்சுக்கிறதோ அதை தீர்மானம் பண்ணுறது. நாம் வாய் எப்படி வச்சுக்கிறோம், நாக்கு எப்படி வைக்கிறோம், ஒரு எழுத்து வரணும்னாக்கா அதுக்கு எத்தனை பிரயத்தனம் வாங்கி இருக்குன்னு நாம் மறந்து போயிடுறோம். ஒரு குழந்தை ஒரு சப்தத்தை வெளியில பண்ணும்பொழுது அது பாட்டுக்கு கக்கா கிக்கின்னு பாடின்னு போகிறது, அதுக்கு எந்த சிரமமும் தேவையில்லை. பை டிஃபால்ட்டாக அதனால அதுதான் முடியுங்கிறதுனால அது பண்ணுறது. அதுவே நமக்கு புரியக்கூடிய ஒரு சப்தமாக வரணும்னா அதற்கு உண்டான பிரயத்தனங்கள் பண்ணணும். நாக்கு ஒரு பொசிஷனில் இருக்கணும், பல்லு ஒரு இடத்துல படணும். இருக்கும் பொழுதுதான் ஒரு ஒரு சில அக்ஷரங்கள் வெளியில வர்றது. அப்படி அந்த அக்ஷர ஸ்வரூபமாக சுத்தமாக அக்ஷரமாக வைகரியாக வெளியில் வருபவளாகவும் இவள்தான் இருக்கா என்று இந்த நாமா சொல்றது. சுத்தமான அக்ஷரங்களை வச்சுண்டு சுத்தமான ப்ரனவுன்சியேஷனோட அந்த மந்திரங்களை நம்ம பிரயோகம் பண்ணி அம்பாளை வழிபட்டா நமக்கு என்ன க்ஷேமம் என்று கற்பனையா நினைச்சு பார்த்துக்கலாம். அதுவே சாதாரண விஷயம் கிடையாது. நாம நினைச்சதை பேசுறதுக்கு வாயில வார்த்தைகள் வந்து விழறதே அது அந்த வாக்தேவியினுடைய அனுகிரகம் தான். சாதாரணமாக நாம் நினைச்ச மாதிரி பேசிட முடியாது. நம்ம என்ன பண்ணிடுறோம்னா அதுதான் வரதே, நமக்கு கரெக்டாக சொல்றதுக்கு வருதேன்னு we take it for கிராண்டட்னு எடுத்துட்டுறோம். நம்மளால தான் முடியுமே, நமக்கு தெரிஞ்சது தானே. இந்த ஒரு வார்த்தையை வெளியில கொண்டு வர முடியாத சூழ்நிலையில இருக்கிற மற்றவாளை பார்க்கிற பொழுதுதான் அது டேக் it for கிராண்டட்னு தெரியுது.
அதை அவள் அனுகிரகிச்சிருக்காங்கிறதுனால தான் நாம் அப்போ தெரிஞ்சுக்க முடியும். அதை புரிஞ்சுட்டோம்னா அந்த வார்த்தையை வச்சுண்டு இப்படி உச்சரிப்பு பண்ணக்கூடிய ஒரு சக்தியை வச்சுண்டு ஒரு தப்பான வார்த்தைகளோ தப்பான அர்த்தங்களோ தவறான விஷயங்களோ பேசினாக்கா அந்த அம்பாளுக்கு நாம் பண்ணுற ஒரு பாபம், ஒரு பெரிய அபச்சாரம்ங்கிற புத்தி நமக்கு வர ஆரம்பிச்சிடும். வார்த்தையில வைகரி ஸ்வரூபமாக வந்து விழக்கூடிய ஒரு ஒரு அக்ஷரமும் உள்ளே இருக்கக்கூடிய பராவின் அனுகிரகமாக, பராசக்தியின் ஒரு ஆசீர்வாதமாக சரியான வழியில வெளியில வந்து விழட்டும். வைகரி ரூபமாக அவளே வந்து நமக்கும் அனுகிரகம் பண்ணட்டும்னு நாம பிரார்த்தனை தான் பண்ண முடியும். மனசை அதுல ஸ்டெடியா நிறுத்தி அந்த அம்பாளை பராசக்தி ஸ்வரூபமாக நாம தியானம் பண்ணணும். பரமேஸ்வரனே அப்படிப்பட்ட பராசக்தி தான் நம் எல்லோருக்குள்ளேயும் இருந்துண்டு நம்ம ஆட்டி வைக்கிறாள். அதை புரிஞ்சுண்டு அவளின் அனுகிரகம் மட்டும் வேணும்னு கேட்டு வாங்கிக்கிறது ஒரு புத்திசாலி குழந்தைகளான நமக்கு இருக்கட்டும் அப்படின்னு பெரியவா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த அதிகாரத்தை இதோட.